வணக்கம், TRENDING TRADERS Tamil Parthiban. நாம் இந்த வீடியோவில் Hindustan Unilever Limited Hindustan Unilever Limited H U L இந்த கம்பெனி இப்போ ஒரு டிமாண்ட் ஜோனில் இருக்குது. டெக்னிக்கலாக இது வந்து பியூர்லி டெக்னிக்கல் ஆஸ்பெக்டில் நம்ம சொல்கிறோம். ஒரு டிமாண்ட் ஜோனில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. இப்போ இந்த கம்பெனியை நாம் இந்த இடத்துல வாங்கலாம். வாங்கிட்டு ஒரு ஷார்ட் டேர்ம் ப்ராஸ்பெக்டில் வாங்கிட்டு வெயிட் பண்ணலாம். வெயிட் பண்ணோம் அப்படின்னா ஒரு நல்ல ரிட்டர்ன் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. எப்போவுமே ஒரு ஸ்டாக் வந்து டிமாண்ட் ஜோனில் இருக்கிறப்ப தான் அந்த ஸ்டாக்கை நம்ம வந்து பை பண்ணணும். ஒரு ஸ்டாக் வந்து சப்ளை அதிகமாகிறப்ப அது கீழே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. டிமாண்ட் அதிகமாகிறப்ப அது வந்து மேலே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த சப்ளை அண்ட் டிமாண்டை பேஸ் பண்ணி தான் ஒரு ஸ்டாக் வந்து ஏறுது அல்லது இறங்குது. இது வந்து பேசிக்கான ஒரு விஷயம். hindustan unilever லிமிடெட் இந்த கம்பெனியை பற்றி நாம் ஒன்றும் பெருசாக சொல்ல வேண்டியதில்லை. இந்தியாவில் ஒரு தொண்ணூறு வருஷமாக இந்த கம்பெனி வந்து ரன் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இது அவங்களோட சைட்டில், அவங்களோட hindustan unilever லிமிடெட் அந்த கம்பெனியினுடைய சைட்டு, அதில் அவங்களே சொல்லியிருக்கிறாங்க தொண்ணூறு வருஷமாக இந்த கம்பெனி வந்து ரன் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஃபிஃப்டி ப்ளஸ் எஃப்எம்சிஜி பிராண்ட்ஸ் இருக்குது. நம்பர் ஒன் பிளேயர் எஃப்எம்சிஜியில் நம்பர் ஒன் பிளேயர் இவங்க. ஒவ்வொரு வருஷமும் வந்து அவங்களோட டேர்ன் ஓவர் வந்து அதிகமாகிட்டே தான் இருக்குது. கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணில் ஐம்பத்தி எட்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி நாலு கோடி வந்து டர்ன் ஓவர் பண்ணியிருக்கிறாங்க. அதே வந்து ஒவ்வொரு வருஷமும் அவங்களோட டேர்ன் ஓவர் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் இருக்குது. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹவுஸ் ஹோல்டு ப்ராடக்ட்லேயே வந்து ஒரு ஃபிஃப்டி ப்ளஸ் பிராண்ட்ஸ் வச்சுருக்கிறாங்க. அதில் பத்தொன்பது பிராண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரம் கோடிக்கு மேலே வந்து ஒவ்வொரு வருஷமும் டேர்ன் ஓவர் ஆகிற பிராண்டு. அப்புறம் நைன் மில்லியன் ரீட்டைல் அவுட்லெட்ஸ் அவங்களோட ப்ராடக்டை செல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. மூவாயிரத்தி ஐநூறு distributors across the country, country முழுவதும் மூவாயிரத்தி ஐநூறு டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் இருக்கிறாங்க. இருபத்தோராயிரம் எம்ப்ளாயீஸோட ரன் ஆகிற ஒரு மிகப்பெரிய கம்பெனி hindustan unilever லிமிடெட். ஒரு வேடிக்கையாக ஒரு விஷயம் சொல்லுவாங்க, என்னென்னு கேட்டிங்கன்னா நம்மளோட ஹவுஸ் ஹோல்ட் திங்ஸில், அதாவது நம்ம ரெகுலராக கன்சியூம் பண்ணுற ப்ராடக்டில் கிட்டத்தட்ட தினமும் வந்து ஒவ்வொரு இந்தியனும் ஒரு குறிப்பிட்ட அளவு குறிப்பிட்ட அளவு பணத்தை வந்து இந்த HUL கொடுத்து தான் ஆகணும். அப்படி அவங்க வந்து இந்த எஃப்எம்சிஜியில் வந்து கோலோச்சுறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து உண்மைதான். ஏதாவது ஒரு ப்ராடக்டை நம்ம வந்து தினமும் வந்து நம்மளோட டே டு டே ரொட்டீன் லைஃப்பில் வந்து இவங்களோட ப்ராடக்டை வந்து நம்ம கன்சியூம் பண்ணாமல் இருக்க முடியாது அப்படின்ற அளவு இருக்கிற ஒரு number one company Hindustan Unilever Limited. இந்த கம்பெனி டெக்னிக்கலாக ஒரு டிமாண்ட் ஜோனில் இருக்குது. இப்போ நம்ம சார்ட்டில் போய் அந்த டிமாண்ட் ஜோனில் இருக்கிற இந்த HUL limited இந்த கம்பெனியினுடைய சார்ட்டை வந்து நான் இப்போ போட்டிருக்கிறேன். இது வந்து டே சார்ட்டு. இதில் நான் வந்து டே சார்ட் போட்டு ஆர்எஸ்ஐ போட்டிருக்கிறேன், வால்யூம் போட்டிருக்கிறேன். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி டே மூவிங் ஆவரேஜையும் டூ ஹண்ட்ரட் டே மூவிங் ஆவரேஜையும் போட்டிருக்கிறேன். இப்போ இதில் இந்த கம்பெனி வந்து டிமாண்ட் ஜோனில் இருக்குது அப்படின்னு ஏன் சொல்கிறோம்னா, இப்போ இதில் இந்த ரிலேட்டிவ் ஸ்ட்ரென்த் இண்டெக்ஸ் பாருங்கள், கீழே வந்திருக்குது. அதாவது பிலோ தேர்ட்டிக்கு கீழே வந்திருக்குது. பிலோ தேர்ட்டிக்கு கீழே வர்றப்போ ஹெச்யூஎல்லுடைய ரேட், அதாவது இருபத்தி மூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு தான் வந்து பிலோ தேர்ட்டிக்கு கீழே வந்திருக்குது. அன்னைக்கு HUL வச்ச லோ வந்து ரெண்டாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தஞ்சு ரூபா நாற்பத்தஞ்சு பைசா. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதை விட கீழே வந்திருக்குது, ரெண்டாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஆறு முக்கால் அப்படின்ற அளவுக்கு கீழே வந்திருக்குது. கிட்டத்தட்ட மறுபடியும் ஒரு பதினஞ்சு இருபது ரூபா வந்து கீழே வந்திருக்குது. பட் அந்த அந்த அளவுக்கு வந்து ஆர்எஸ்ஐ வந்து இதுக்கு வந்து கோஆப்ரேட் பண்ணல. ஆர்எஸ்ஐ வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ தட்டுக்கு மேலேயே தான் வந்து நின்றுட்டு இருக்குது. அதுக்கப்புறம் கொஞ்சம் மேலே போக ஆரம்பிச்சிருக்குது. மேலே போக ஆரம்பித்து லாஸ்ட் ட்ரேடிங் செஷனில் ரன் ரெண்டாயிரத்தி நானூறு ரூபாய் சாரி ரெண்டாயிரத்தி நானூற்றி பத்தொம்பது ரூபா ஐம்பத்தஞ்சு பைசாவுக்கு க்ளோஸ் ஆகிருக்குது. இப்போது இந்த இடத்த பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், ஸ்டாக்கு வந்து கீழே வந்துருக்குது, பட் ஆர்எஸ்ஐ வந்து கீழே வரவே இல்லை. இது நம்ம சொல்கிற இந்த டைவர்ஜென்சி இந்த இடத்துல வந்து இருக்குது. இப்போ இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காகவே வந்து ஒரு டிமாண்ட் கிரியேட் ஆகிருக்குது அப்படின்றது நமக்கே வந்து தெளிவாக தெரியுது. அப்போ நேற்று நேற்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா லாஸ்ட் ட்ரேடிங் செஷனில் அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஏழு ஏழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேலே போயிருக்கு, ஸ்டாக் மேலே போயிருக்குது, கூடவே வந்து வால்யூமும் வந்து ஓரளவுக்கு மேலே போயிருக்கு. ஸோ இந்த இடத்துல வந்து டிமாண்ட் வந்து கிரியேட் ஆக ஆரம்பிச்சிருக்குது. இந்த இடத்துல இதே லெவலில் வந்து நம்ம ஹெச்யூஎல்ல வாங்கிக்கலாம். வாங்கிட்டு இதனுடைய டார்கெட் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல டார்கெட்டுக்காக வெயிட் பண்ணலாம். அதாவது ஆக்சுவலாக இந்த கம்பெனி வந்து இப்போ இந்த இடம் பாருங்களேன், இந்த அதாவது ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அந்த ஹை, அன்னைக்கு வச்ச ஹை வந்து ரெண்டாயிரத்தி ஐநூற்றி பதினோரு ரூபா ஐம்பத்தஞ்சு பைசா. அந்த இடத்த வந்து கட் பண்ணுறப்போ ஒரு நல்ல ஒரு அப்ரிஷியேஷன் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த இடம் கட்டாச்சு அப்படின்னா மறுபடியும் ஒரு நூறு இரநூறுபா வந்து மேலே போய் ரெண்டாயிரத்தி அறநூற்றி ஐம்பது லெவல் வரைக்கும் மேலே போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. இந்த இடத்துல வாங்கிக்கலாம். ஸ்டாப்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆர்எஸ்ஐ வந்து கீழே வந்து இந்த ஜோனை கட் பண்ணுற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். ஆனால் அந்த ஜோனை கட் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் மிக குறைவு. ஸோ இந்த இடத்துல மண்டே அன்னைக்கு இந்த கம்பெனியை வந்து நம்ம வந்து வாங்கிக்கலாம். வாங்கிட்டு ஹோல்ட் பண்ணலாம். ஹோல்ட் பண்ணோம் அப்படின்னா ஒரு நல்ல அப்ரிஷியேஷன் இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அதையவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நம்ம வந்து வீக்லி சார்ட்லேயும் ஒரு தடவை பார்த்துருவோம்.
இது வந்து வீக்லி சார்ட்டு. வீக்லி சார்ட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா ஆர்எஸ்ஐ வந்து மேல் நோக்கி திரும்பி இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ரெண்டாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஆறே முக்கால் அப்படின்றது சமீபத்தில் வச்ச லோ, ஒரு ரெண்டு மூணு நாலு வாரத்துக்கு முன்னால் வச்ச லோ, அதாவது பன்னெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட முடிஞ்ச வாரத்தில் வச்ச லோ, அதிலிருந்து வந்து பார்த்திங்கன்னா மேல் நோக்கி தான் போயிட்டு இருக்குது. இந்த கம்பெனி மேலே போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் ரொம்ப பிரகாசமாக இருக்குது. அதே மாதிரி மந்த்லிலையும் பாருங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. மந்த்லிலையும் HUL வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ஸோ இப்போது HUL இந்த இடத்துல நாம் வந்து வாங்கிக்கலாம். வாங்கிட்டு அதாவது மண்டே இன்னைக்கு கொஞ்சம் கீழே வந்தாலும் சரி மேலே போனாலும் சரி தைரியமாக எடுத்து வைக்கலாம். எடுத்து வச்சுட்டு ஸ்டாப்பு வந்து ஆர்எஸ்ஐ வந்து கீழே வர்ற வரைக்கும் நாம் வந்து வெயிட் பண்ணலாம். கண்டிப்பாக வந்து மேலே போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் தான் இருக்குது. மேபி நம்ம வந்து ஸ்டாப்பை கூட அவாய்ட் பண்ணிவிட்டு இந்த கம்பெனியில் இந்த HUL வந்து நாம் வந்து எடுத்து வைக்கலாம். எடுத்து வச்சோம் அப்படின்னா இந்த ரெண்டாயிரத்தி ஐநூற்றி பதினொன்று அப்படின்னு பதினொன்று ரூபா ஐம்பத்தஞ்சு பைசா ரெண்டாயிரத்தி ஐநூற்றி பன்னெண்டுன்னு வச்சுக்கலாம். இந்த இடம் கட்டாகிறப்போ ஒரு நல்ல அப்ரிஷியேஷன் இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம TRENDING TRADERS TAMIL சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் உங்களை வந்தடையும். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம்.